Varahi பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு டிசம்பர் மாசம் 25ஆம் தேதி புதன்கிழமை. இப்படிப்பட்ட சிறப்பான நாள்ல 10 வெந்தயம் மட்டும் இருந்தாலே போதும், பதறி அடிச்சுக்கிட்டு பணம் நிச்சயமா உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். நீங்க கோடீஸ்வரர் ஆகிறத யாரு நினைச்சாலும் தடுத்து நிறுத்த முடியாது. அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு வாங்க இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நமக்கு புதன்கிழமை. பொன்னையும் பொருளையும் அள்ளி தரக்கூடிய அற்புதமான நாள் தான் இந்த புதன்கிழமை. இந்த புதன்கிழமை நாள் புதன் கிரகத்தோட வழிபாட்டுக்கு உகந்தது. புதன் கிரகத்தோட அதிதேவதை தான் மகாவிஷ்ணு. அது மட்டும் இல்லாம இந்த புதன்கிழமை விநாயகரோட வழிபாட்டுக்கும் உகந்த நாள். இப்படிப்பட்ட புதன்கிழமையில பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு 10 10ங்கிற சேர்க்கை இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு மார்கழி மாசம் 10ஆம் தேதி. அடுத்ததா இன்னைக்கு நமக்கு தசமி திதி இருக்கு. இந்த தசமி திதி அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய 10வது திதி. அந்த வகையில 10 10ங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த 10 10ங்கிற ஏஞ்சல் நம்பர் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஏஞ்சல் நம்பர்னே சொல்லலாம். நம்ம வாழ்க்கையில ஒரு புது ஆரம்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நம்பர் தான் இந்த 10 10ங்கிற ஏஞ்சல் நம்பர். அந்த வகையில இந்த 10 10ங்கிற சேர்க்கை இருக்கக்கூடிய இந்த நாள்ல புதன் கிரகத்துக்கு உரிய தானியமான வெந்தயத்தை பயன்படுத்தி தான் நாம இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். இப்படி அந்தந்த நாளுக்கும் திதிக்கும் அதே மாதிரி தேதிக்கும் உரிய பரிகாரங்களை நாம செய்யும் போது நிச்சயமா நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதனாலதான் நம்ம சேனல்ல நிறைய பேர் பாசிட்டிவ் ஃபீட்பேக்ஸ் எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த வகையில இந்த புதன்கிழமை நாள்ல நாம செய்ய வேண்டிய பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா பண தேவை இருக்கிறவங்க செய்யலாம், பண கஷ்டம் இருக்கிறவங்களும் செய்யலாம். அதே மாதிரி பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பண கஷ்டம்னு சொல்லும் போது கடன் பிரச்சனை தீர்றதுக்காக செய்யலாம், கொடுத்த பணம் திரும்பி வர்றதுக்காகவும் செய்யலாம், வறுமை விலகிறதுக்கு, வீண் விரய செலவுகள் குறையறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். அதே மாதிரி நிறைய பேருக்கு பண வரவுல எக்கச்சக்கமா தடைகள் இருக்கிறதா சொல்றீங்க. இப்படி தடைப்பட்ட பணம் உங்ககிட்ட வர்றதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். வேலையில சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கும், செய்கின்ற தொழில்ல வியாபாரத்துல லாபம் அதிகரிக்கிறதுக்காகவும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். இப்ப நான் சொல்ல போற இந்த பரிகாரம் பூஜை இல்லாத, வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் செய்யலாம். அதே மாதிரி நாளைய நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது.
அடுத்ததா இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு குறிப்பிட்ட ஒரு நபருக்காக மட்டும்தான் நீங்க செய்யணும். யார் பேர்ல பணவரவு அதிகரிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, யாருக்கு கடன் பிரச்சனை இருக்கோ, யாரு கொடுத்த பணம் திரும்பி வரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்காக இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா 10 வெந்தயம் மட்டும் இருந்தாலே போதும். எண்ணி 10 வெந்தயத்தை எடுத்துக்கோங்க. நீங்க புதுசா வெந்தயம் வாங்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய வெந்தயத்தையே இந்த பரிகாரத்துக்கும் நீங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த வெந்தயத்துல பாத்தீங்கன்னா பசைத்தன்மை அதிகமா இருக்கும். அந்த வகையில பணத்தையும் ஈர்த்து கொடுக்கக்கூடிய சக்தி இந்த வெந்தயத்துக்கு ரொம்ப ரொம்ப அதிகம்னே சொல்லலாம். அதனாலதான் புதன்கிழமை புதன் கிரகத்துக்கு உரிய வெந்தயத்தை பயன்படுத்தி இந்த பரிகாரத்தை நாம செய்யறோம். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு புதன் ஹோரை நேரத்துல செய்யறது நல்லது. இன்னைக்கு மத்தியானம் 1 மணில இருந்து 2 மணி வரைக்கும் நமக்கு புதன் ஹோரை நேரம் இருக்கு. அதே மாதிரி நைட்டு 8 மணில இருந்து 9 மணி வரைக்கும் நமக்கு புதன் ஹோரை நேரம் இருக்கு. இந்த 2 டைம்ல எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இந்த 2 நேரத்தையும் நீங்க தவற விட்டுட்டீங்கன்னா பரவாயில்ல, இன்னைக்கு நைட்டு 12 மணிக்குள்ள நீங்க எப்ப ஃப்ரீயா இருக்கீங்களோ அப்ப இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ராகு காலம் பார்க்கணும், யமகண்டம் பார்க்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. சரி, இப்ப நான் சொன்ன மாதிரி நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல அமைதியான ஒரு இடத்துல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து நீங்க உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் மகாவிஷ்ணு கிட்டையும் மகாலட்சுமி தாயார் கிட்டையும் உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. எந்த விதமான எதிர்மறையான பிரார்த்தனைகளும் செய்ய வேண்டாம். அதாவது கடன் தீரணும், வறுமை விலகணும், வீண் வரைய செலவுகள் குறையணும், இந்த மாதிரியான பிரார்த்தனைகளை நீங்க இந்த பரிகாரத்துக்கு செய்ய வேண்டாம். பணவரவு அதிகரிக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டாலே போதுமானது. பணவரவு அதிகரிச்சுட்டாலே ஆட்டோமேட்டிக்கா பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு படிப்படியா குறைய ஆரம்பிச்சிரும். அதனால இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா 10 வெந்தயத்தை எடுத்து உங்களுடைய வலது கையில வச்சு கை விரல்களை மடக்கி இறுக்கமா நீங்க மூடிக்கோங்க. இதுக்கப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷன்ஸ நீங்க 5ல இருந்து 10 நிமிஷம் வரைக்கும் சொல்லுங்க. அந்த அஃபர்மேஷன் இங்கிலீஷ்லயும் தமிழ்லையும் நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். யாருக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளா இருக்கோ அந்த லாங்குவேஜ்ல மட்டும் இந்த அஃபர்மேஷன் சொன்னா போதும். தமிழ்லையும் சொல்லணும், இங்கிலீஷ்லயும் சேர்த்து சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. இப்ப அந்த அஃபர்மேஷன் உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். As fenugreek seeds grow and multiply, so does my wealth. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். As fenugreek seeds grow and multiply, so does my wealth. தமிழ்ல சொல்லணும்னு நினைக்கிறவங்க, வெந்தய விதைகள் வளர்ந்து பெருகுவது போலவே எனது செல்வமும் பெருகுகிறது.
இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். வெந்தய விதைகள் வளர்ந்து பெருகுவதைப் போலவே எனது செல்வமும் பெருகுகிறது. இந்த அஃபர்மேஷன்ஸ தமிழ்லயோ இங்கிலீஷ்லயோ நிறுத்தி நிதானமா தொடர்ந்து 5ல இருந்து 10 நிமிஷம் வரைக்கும் சொல்லுங்க. வெந்தயத்தை, அதாவது 10 வெந்தயத்தை உங்க கையில வச்சுக்கிட்டே நீங்க சொல்லுங்க. ஏன் டெய்லி அஃபர்மேஷன்ஸ் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு பாத்தீங்கன்னா, இந்த அஃபர்மேஷன் நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டை ரீப்ரோக்ராம் பண்ணும். இப்ப பல வருஷமா நம்ம மனசுக்குள்ள என்ன நினைச்சிருப்போம்னு பாத்தீங்கன்னா, எனக்கு பண கஷ்டம் இருக்கு, இந்த பண கஷ்டம் எப்ப தீரும், கடன் பிரச்சனை தீரவே மாட்டேங்குது, இதுக்கு என்னதான் வழி அப்படின்னு நாம யோசிப்போம். அப்படி இல்லைன்னா யார்கிட்டயாவது சொல்லவும் செய்வோம். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நம்ம ஆழ் மனசுல பதிஞ்சிருக்கும். இந்த ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பதிவுகள் தான் நம்மள சுத்தி நடக்க ஆரம்பிக்கும். இப்ப நீங்க பண கஷ்டத்தையும் கடன் பிரச்சனையையும் முன்னிலைப்படுத்தி பேசியிருந்தீங்கன்னாலோ யோசிச்சிருந்தீங்கன்னாலோ நீங்க எதை முன்னிலைப்படுத்தி இருந்தீங்களோ அதுதான் உங்களை சுத்தி நடக்க ஆரம்பிக்கும். அதாவது திரும்ப திரும்ப பண கஷ்டமும் வறுமையும் கடன் பிரச்சனையும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை தான் நமக்கு திரும்பவும் வரும். அந்த மாதிரியான சூழ்நிலைகள் நமக்கு வராம இருக்கணும்னா நம்ம ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பதிவுகளை நாம மாற்றி அமைக்கணும். அதாவது ரீப்ரோக்ராம் பண்ணணும். இப்படி ரீப்ரோக்ராம் பண்ணக்கூடிய வேலையை தான் இந்த அஃபர்மேஷன்ஸ் எல்லாமே செய்யுது. அதனாலதான் இந்த மாதிரியான அஃபர்மேஷன்ஸை தினமும் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். 10 வெந்தயத்தை கையில வச்சுக்கிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இந்த அஃபர்மேஷன் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த வெந்தயத்தை எடுத்து கொண்டு போய் நீங்க சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய வெந்தய டப்பால மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த வெந்தயத்தை நீங்க சைவ சமையலுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இந்த நாள்ல எல்லாருமே செய்யக்கூடிய வகையில ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு பரிகாரத்தை, செலவே இல்லாத பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். முழு நம்பிக்கையோட செஞ்சீங்கன்னா நிச்சயமா நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் உங்க வாழ்க்கையில ஏற்படும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. இந்த பதிவுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. அதை நான் உங்களுக்கு உடனே தெளிவுபடுத்துறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.